துருக்கி அதிபர் எர்துகான் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு qatar வருகிறார். துருக்கியின் அதிபர் ரசீம் தாய் எர்துகான் இந்த மாதம் இறுதியில் qatar உட்பட சவுதி அரேபியா நாடுகளுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக துருக்கி செய்திகள் தெரிவிக்கின்றன. qatar மற்றும் சவுதி கூட்டணி முறுகல் ஏற்பட்ட பின் அவர் மேற்கொள்ளும் இந்த விஜயமானது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. qatar மற்றும் சவுதி கூட்டணியில் பிரச்சினைகளை தீர்க்கும் மத்தியஸ்தராக செயற்பட குவைத்துக்கும் அவர் பயணிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. qatar அரபு நாடுகளின் பிரச்சினை ஏற்பட்டது முதல் கட்டாருக்கு முன்வந்து தோள் கொடுத்த நாடு என்ற அடிப்படையில் துருக்கியின் முன்னணியில் இருப்பதோடு துருக்கியின் உற்பத்தி பொருட்கள் கட்டாரெங்கும் தற்போது குவிந்து காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், துருக்கி அதிபர் எர்துகான் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு qatar வருகிறார். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.